குடியிருப்பு பகுதியில் செல்போன் டவர் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மாற்று இடத்தில் அமைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே வெண்டலிக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஊர் மக்கள் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் தாங்கள் வசிக்கும் பகுதியின் அருகே செயல்பட்டு வரும் செல்போன் டவரால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது அந்த செல்போன் டவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்து தங்களது குடியிருப்பு பகுதியில் கொண்டு வர முயற்சி செய்து வருகின்றனர். இதனால் குழந்தைகள் மற்றும் வயதானவர் நோய்வாய்ப்படும் நிலை ஏற்படும். மேலும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படும். செல்போன் டவரால் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என தெரிவித்துள்ளனர். ஆகையால் குடியிருப்பு பகுதியில் அமைக்க முயற்சி செய்யும் இந்த டவரை வேறு பகுதியில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் அளித்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.
திருவட்டார் தாலுகா பொன்மனேஜ் வில்லேஜ் உட்பட்ட வெண்டலிகோடு பகுதியிலிருந்து மக்கள் அனைவரும் சேர்ந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். எதனாலன்னா எங்கள் ஊர் குடியிருப்பில் பிஎஸ்என்எல் டவர் புதிதாக அமைய உள்ளது. ஏற்கனவே 15 வருஷமாக இருக்கிற டவர்னால நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு புற்றுநோயினாலும் சுவாச பிரச்சனையினாலும் கர்ப்பிணி பெண்களும் மற்றும் நுரையீரல் சம்பந்த பாதிப்பினாலும் பாதிக்கப்பட்டு அநேகர் இருக்கின்றார்கள்.
இந்த நிலையில
இந்த நிலையில இன்னும் இந்த டவர் எங்களுக்கு நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. 400 மீட்டர் குடியிருப்பில் இருந்து 400 மீட்டர் தள்ளி எங்களுக்கு அந்த பிஎஸ்என்எல் டவரை அமைத்து தாருங்க. அதுக்கான மனு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதுக்கான நடவடிக்கையும் எடுங்க. பொதுமக்களாகிய உங்கள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன், இதுக்கான ஆதரவை தாருங்க.
குடியிருப்பு பகுதியிலிருந்து
குடியிருப்பு பகுதியிலிருந்து மாற்றி தாருங்க.
இப்போ இருக்கிற டவர் வந்து குடியிருப்பு பகுதியிலிருந்து டவரை மாற்றி 400 மீட்டர் தள்ளியோ அல்லது இன்னும் வேறு பகுதிக்கு மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.